அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய ஒரு மேஜிக் மந்திர வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா சிறப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இந்த வார்த்தையை இன்னும் கூடுதலான சிறப்போடு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் தூங்கி விழித்த உடனே அல்லது நீங்கள் நடு இரவில் நீங்கள் எழுந்தீங்க, தூக்கத்திலேருந்து உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு அப்படின்னா இந்த வார்த்தையை ஒரே ஒரு முறை ஒரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்மள பலருக்குமே தெரியும், தூக்கத்தில் முழிச்சிட்டு நம்ம அப்போ கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகும். இந்த மாதிரி துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய மிக முக்கியமான நேரங்களை ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரயாணத்தில் இருந்தால் நம்ம துவா கேட்கலாம், இந்த மாதிரி முழிப்பு வந்தால் நம்ம துவா கேட்கலாம். இது போல் நேரங்களை நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். ஆனால் நம்மள பலருமே மறந்து போயிடுறோம். அதை நான் உங்களுக்கு திரும்பவும் நான் ஞாபகப்படுத்துகிறேன். தூக்கத்தில் நீங்கள் முழிச்சிங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானது எவ்வளவு இருக்கோ அவ்வளவும் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவான். இன்னும் இந்த வார்த்தையை கூடுதலான சிறப்போடு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் படுக்கையில் படுத்திருக்கீங்க அல்லது நீங்கள் பெட்டில் படுத்திருக்கீங்க, எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லும்போது சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு அந்த நிலையில் இருந்துட்டு இதை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை அந்த சஜிதாவினுடைய நிலையிலேயே நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் காலையில் பாருங்கள் உங்களுக்கு நடக்க போகிற மேஜிக் மிராக்களை நீங்களே நம்ப மாட்டீங்க. நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவாக கொடுத்துருப்பான். அன்பை கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும், இன்னும் செல்வத்தை கேட்டாலும் நிறைவாக கிடைக்கும், இன்னும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கேட்டாலும் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யா ரஹ்மானு அகிஸ்னி, கிருபையாளனே கருணையாளனே எனக்கு உதவி செய், எனக்கு ஆறுதல் கொடு. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தைக்கு ஏராளமான சிறப்பு இருக்கு இல்லையா? ரஹ்மான் அப்படிங்கிறது இஸ்முல் ஆலம், அல்லாஹ்வே ரஹ்மான் என்னை அலையுங்கள்னு சொல்கிறான். யார் ரஹ்மானேன்னு சொல்லி அல்லாஹ்வை அழைக்கிறாங்களோ அல்லாஹ் தாலா அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டான், அவங்களுடைய துவாவை கபூலாக்காம இருக்கவும் மாட்டான். இது துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய மந்திர வார்த்தை. அந்த வார்த்தையோடு சேர்த்து கருணையாளனே எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம நமக்கு தேவையானதையும் கேட்குறோம், அல்லாஹ்வையும் புகழ்கிறோம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வார்த்தை பாருங்க. இந்த வார்த்தையை ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்க.
அதற்கு பிறகு நாள் முழுக்க நீங்கள் யா ரஹ்மானு அகிஸ்னி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த அளவு இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு நலவுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் மேஜிக் மிராக்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். கட்டாயம் இதை நீங்கள் ஒவ்வொருவருமே உணர்வீங்க இன்ஷா அல்லாஹ். அதை நீங்கள் கமெண்ட்லையும் தெரியப்படுத்துவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்னும் இந்த ஒரு வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கே கூட நீங்கள் சோதிச்சு பாருங்கள். தூக்கத்தில் முழிச்சிங்களா இந்த வார்த்தையை ஒரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிறைவாக கொடுத்து ஒரு காலை பொழுதை உங்களுக்கு கொடுப்பான். எனவே இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மேஜிக் வார்த்தையை நீங்கள் சொன்ன உடனே எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.